உறவுகளே வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் லாகனன்ற இடத்துல நிற்கிறேன். இந்த இடத்துக்கு நான் இன்றைக்கு வந்ததுக்கு முதல் காரணம் என்னென்னு சொன்னால், இந்த இடத்துல கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்கள் நல்லா செஞ்சுருக்கிறாங்க. அதை உங்களுக்கு காட்டுவோம்னு தான் இங்கே வந்தேன் நான். முக்கியமாக இரவில் வந்திருக்கக்குள்ள இங்கே கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்கள் பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அதால் இப்போ இங்கே வந்த நான் உங்களுக்கு அதை காட்டுவோம்னு சொல்லி இங்கே பாருங்கள் எப்படி வட்டிவாக இங்கே டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு. அது இரவில் பார்க்கக்குள்ள நல்லா அழகாக இருக்கும். இந்த மரங்கள் எல்லாம் மின் விளக்குகளால் சோடிச்சிருக்கிறாங்க. அதுகளை உங்களுக்கு காணொளி மூலமாக காட்டுவோம்னு தான் இங்கே வந்த நான். பாருங்கள் இவ்வளவு அழகாக இந்த மரங்கள் எல்லாம் சோடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. இது ஒரு ஏரி தான். நான் இப்போ நிற்கிற ஏரிக்கரையில் தான் நிற்கிறேன். இந்த தண்ணி அதை சுற்றி தான் இந்த அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கு. அதை விட இதை நீங்கள் முன்னுக்கு பார்க்குறது வந்து ஒரு வைநாத், அதாவது கிறிஸ்மஸ் ட்ரீயில் பூட்டுறது மாதிரி ஒரு மின் விளக்கு உண்டு. பாருங்க இவ்வளோ வடிவாக டெக்கரேட் பண்ணியிருக்கு. என்னால் 7 மணி அளவில் வடிவாக எடுத்து காட்டுறேன். நான் இப்போ வேலை முடிஞ்சு எனக்கு ஒரு ஐடியா ஒன்று வந்தது. ஓகே, இதை உங்களுக்கு எடுத்து காட்டுவோம்னு போட்டு தான் நான் இப்போ உடனே இங்கே எடுக்கிறதுக்காண்டி வந்தேன். நான் எனக்கு அதுக்கு பிறகு லீவுகளும் இல்லாதான் பெரிய பிரச்சனை. லீவுகள் இல்லாததால் வீடியோக்களும் போட முடியாமல் இருக்குது. எடிட் பண்ணவும் டைமுகள் இல்லை. அதனால் 7 மணி அளவு உங்களுக்கு இந்த கிறிஸ்மஸ் டைமில் என்னால் 7 மணி காணொலிகள் எடுத்து போடுறேன். பாருங்கள், இது உள்ளால பார்க்கக்குள்ள அவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி அப்படியே வித்தியாசமாக இருக்குது. என்ன சின்ன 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 விளக்குகள் பார்த்தீங்களா, என்ன மாதிரி அதுக்காக செலவழிச்சின்ன மாதிரி இப்படி சின்ன விளக்குகள் ஒவ்வொரு லைட் ஒவ்வொரு கலரில் எரியுது பாருங்கள். அப்படி வடிவாக செஞ்சுருக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ வடிவாக இருக்குது. நான் அப்படியே பின்னால் போகக்குள்ள அப்படியே எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குண்டு. இது வந்து ஒரு சின்ன ஒரு வளையம் மாதிரி செஞ்சு அதில் மின் விளக்குகள் பூட்டியிருக்கிறாங்க. இது வந்து சூரிச் ஏரி தான். இப்போ வந்து நான் அதை சேன்னு சொன்னால் சில ஆட்களுக்கு விளங்காது. இங்கே சேன்றது வந்து ஏரியத்தான் சே என்று சொல்கிறது. நானும் மாறி மாறி சில வேளை மறந்து போய் சே என்று சொல்கிறேன். நான் மன்னிச்சு கொள்ளுங்கோ. அது வந்து ஏரி தான். இதுக்கு பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் ஒன்று இருக்குது. இந்த ஹோட்டலில் சனம் வந்து சாப்பிட கொண்டிருக்கு. அதை நான் அப்படியே எடுத்து காட்டி கொண்டு போகிறேன். அதுக்கு பக்கத்துலேயும் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு பூட்டுறது மாதிரி அந்த சின்ன குவளை மாதிரி ஒன்று செஞ்சு அதுக்குள்ளே சனம் இருந்து சாப்பிட்ற மாதிரி வசதி செஞ்சுருக்கிறாங்க. இதுக்குள்ளே சனம் இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கு பாருங்கள். ஒவ்வொரு குமுளிக்குள்ளே இருந்து எவ்வளோ அழகாக அவ்வளோ அவை அவன் ப்ரைவசியை உள்ளுக்கு இருந்தெல்லாம் வயனுகள் குடிச்சு கொண்டு என்ஜாய் பண்ணினா நான் கிட்ட போய் அவையை காட்டி அவரை டிஸ்டர்ப் பண்ணல. நல்லா அழகாக செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அதை ரிசர்வ் பண்ணி தான் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் இதை எடுக்கணும். இப்போ கிறிஸ்மஸ் டைமில் எல்லாம் புக்கிங்காக இருக்கும். இது ஒரு இந்த ஹோட்டல் நீங்கள் பார்க்குற ஹோட்டல் வந்து இது வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஹோட்டல். பாருங்க, மற்ற மற்ற ஆக்களும் வந்து கேமராக்களோட வந்து படங்கள் எடுத்து கொண்டிருக்கணும். இந்த முன் குமிழியை பாருங்களேன் எப்படி அழகாக இருக்குது. அதை விட என்ன சொன்னால் இங்கே அந்த வீடு மாதிரி ஒன்று செய்து நல்ல டெக்கரேட் மாதிரி பண்ணியிருக்கு. அதையும் நான் உங்களுக்கு அப்படியே கிட்ட கொண்டே காட்டுறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அவ்வளோ வடிவாக செஞ்சுருக்கிறாங்க. பார்த்தீங்களா, நீங்கள் இப்போ முன்னுக்கு பார்க்குறது ஒரு கட்டடம். அந்த கட்டடத்துக்குள்ள ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி தான். அதுக்குள்ளே இந்த கியோஸ்க் மாதிரி சாமான் எல்லாம் வச்சு விற்பாங்க. இப்போ இதை அப்படியே வட்டிவாக டெக்கரேட் பண்ணியிருக்கு. அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி அதை ஒரு அழகான காட்சி பொருளாக ஒரு சின்ன சின்ன மின் விளக்குகளால் செஞ்சுருக்கிறாங்க. இப்படி சுவிஸில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் அங்கே இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு டைம் மட்டும் வேலை குறைவாக இருந்தால் போய் பார்ப்பேன். நான் என் வேலை வந்து கிறிஸ்மஸ் டைமில் எனக்கு வேலை கூடண்டோடியால் நான் போய் உங்களை இதுகளை எல்லா இடத்துலையும் எடுத்து காட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன். கிறிஸ்மஸ் முடிஞ்ச பிறகு நிச்சயமாக டெக்கரேட்டர்கள் உடனே கலட்ட மாட்டாங்களா. அப்போ நான் வந்து என்னால் 7 மணி சொன்னால் எடுத்து காட்டுறேன். நான் இப்போ இதில் நின்று கொண்டே இந்த முழுக்க இந்த ஏரிக்கரையை உங்களுக்கு இப்படியே சுற்றி காட்டுறேன்னு பாருங்க. தண்ணியை இது நடுவில் போட் நிறுத்தி இருப்பாங்க. அந்த போட் நிறுத்தி இருக்கிற இடங்கள்லாம் நீங்கள் முன்னுக்கு இப்படி பார்க்குறது கீழே தண்ணி, அதை சுற்றி தான் இந்த மரங்களை டெக்கரேட் பண்ணி இருக்குது. இப்போ நீங்கள் முன்னுக்கு பார்க்குறது ஒரு மரம் கிறிஸ்ட்ரி ஒன்று. அந்த கிறிஸ்ட்ரியையும் நல்ல வடிவாக டெக்கரேட் பண்ணியிருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. எவ்வளோ அழகான சின்ன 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 குமிழ்களான விளக்குகளை போட்டிருக்கீங்கன்னா கிட்ட கொண்டே காட்டுறேன். எல்லாம் கை வேலை தான் பாருங்கள். இப்படியான இதுகள் இந்த மரம் முழுக்க அப்படியே செஞ்சுருக்கிறாங்க. இப்படி உயர்த்தி காட்டுறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னுக்கு இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டும் நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னுக்கு இந்த பனை மரம், எங்களோட ஊரில் இருக்கிற பனை மரத்தையும் இங்கே டெக்கரேஷனுக்காண்டி வச்சுக்கிறாங்களேண்டா. இங்கே அது நார்மலாக வளராது. குளிர்லையும் இங்கே நிற்கிறது எனக்கு அதிசயமாக இருக்குது. இந்த பனை மரங்கள் இங்கே குளிர்லையும் வாழக்கூடிய இதாக இருக்குது. பார்த்தீங்களா, அவ்வளோ அழகான ஒரு ரெஸ்டாரண்ட். அந்த ரெஸ்டாரண்ட்டோட டெக்கரேஷனே இன்னும் அந்த ரெஸ்டாரண்ட்டை தூக்கி கொடுக்குது. அது அப்படியே முன்னுக்கும் கொண்டே காட்டுறேன் பாருங்கள். இந்த பாதையால் முன்னுக்கு கொண்டே உங்களுக்கு காட்டுறேன். இதுலேயும் ஒரு மரம் உண்டு, நல்ல வடிவான மின் விளக்காலால் டெக்கரேட் பண்ணியிருக்கு பாருங்கள்.
இது ஒரு பார் மாதிரி, உள்ளால மியூசிக்குகள் போகுது. சனம் உள்ளுக்கு இருக்குமென்னு நினைக்கிறேன். அதை விட இதை பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து நல்ல ஒரு ஏரியாவை தென்படுது. இதில் ஒரு சீனரி ஒன்று போகுது. அதாவது வந்து ஒரு ஸ்க்ரீன் மாதிரி, ஸ்க்ரீனில் ஒரு படம் மாதிரியோடு காட்டுறாங்க. அது உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். அப்படியே சுற்றி நாங்கள் திருப்பி போவோம். திருப்பி டெக்கரேஷன் கூடுதலாக பண்ணியிருக்கிற இடத்துக்காலே உங்களை கூட்டிக்கொண்டு வரணும். அதானே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட். மற்ற இந்த இருட்டில் நான் வேறு என்னத்தை எடுத்து உங்களுக்கு காட்டுறது, டெக்கரேஷனில் தான் எடுத்து காட்டலாம். எக்ஸ்ட்ராவாக வேலை முடிஞ்சு இப்போ 8:30 9 மணி ஆகுது இங்கே சுவிஸ் டைம். பாருங்க, எங்களோட வீட்டுக்கிட்ட தான் இந்த கிராமம் இருக்குது. எங்களோட கிராமத்துலேயும் டெக்கரேட் பண்ணிடுறாங்களோ, எங்களோட கிராமத்தை விட இந்த கிராமத்தில் வந்து அந்த ஏரிக்கரையோரம் இருக்கிறபடியாக ஏரிக்கரையோரத்தில் சனம் இங்கே தண்ணிகளை தேடி வருங்கள் இந்த வேலை ஸ்ட்ரெஸ்ஸுகளுக்காண்டி. அப்போ கூடுதலாக இப்படியான இடங்கள் வந்து இங்கே வந்து கூடுதலாக விரும்பி வந்திருப்பினோம். அதால் தான் இப்படியான இடங்கள் வந்து இங்கே விரும்பி ஆக்கள் வந்து சாப்பிட்றதுக்கும் அதுங்களா இங்கே நெருப்பெல்லாம் விரித்து நல்ல வடிவாக செஞ்சுருக்கு. இந்த ரெஸ்டாரண்ட்கள் வந்து கூடுதலாக ஆக்கள் விரும்பி வந்து இது சம்மர்லையும் இருப்பினோம், இப்போ விண்டர்லையும் அதுக்கு அழகாக செஞ்சுருக்கிறபடியால் கூடுதலாக உள்ளுக்கு இருக்கிற ஆக்கள் கோட் டையோடு இருக்கணும், எல்லாம் பிஸ்னஸ்காரராக இருப்பினும்னு நினைக்கிறேன். ஓகே, நான் இப்படியே இந்த இடத்த எடுத்து காட்டியிருக்கிறேன். இப்போ அப்படியே அங்கால பக்கம் போகிறேன். அப்படியே உங்களுக்கு அங்கால கொண்டே காட்டுறேன். பார்த்தீங்களா, சின்ன பிள்ளைகளுக்கு இது ஒரு விளையாட்டு சாதனம் மாதிரி. இது வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் தொங்க விட்ற குவளை மாதிரி, ஒரு சின்ன குவளை மாதிரி தொங்க விட்றது நார்மலாக கிறிஸ்மஸ் ட்ரீயில். இது வந்து பெரிய குவளையாக இருக்குது பார்த்தீங்களா, இது பெருசாக இருக்குது அந்த உருப்படி. கூகுளான்னு சொன்னால் உருண்டை, உருண்டையை வந்து தமிழில் என்ன குவளைன்னு நான் சொல்கிறது. இங்கே பாருங்கள், இந்த ட்ரீலையும் இதுகளெல்லாம் சம்மரில் நல்லா இல்லையா தள்ளர் விட்டு இருக்கும் இந்த மரங்கள். இப்போ வந்து குச்சி தான் இருக்குது, ஆனால் அந்த குச்சியை டெக்கரேட் பண்ணி நல்லபடியாக வச்சிருக்கணும். அப்படியே நான் உங்களை எடுத்துக்கொண்டு அங்கால அப்படியே போகிறேன். பாருங்க, அப்படியே தொடர்ந்து நான் எடுத்து உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இது நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, இது தண்ணி தான். தண்ணிக்கு போட் வந்து நிற்கிற அந்த பார்க்கிங் பிளேஸ் மாதிரியும் இருக்குது.
இந்த இடத்துல சின்ன சின்ன கடைகள் போட்டிருக்கணும். வலது பக்கம் தெரிகிறது கடைகள். மரோனின்னு சொன்னால் அந்த கச்சான் விற்கிற கடைகள் மாதிரியும் இருக்குது. இதை விட இன்னொரு பெரிய ஒரு மின் விளக்கு ஒன்று முன்னுக்கு இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் கொண்டே காட்டுறேன். அப்படியே வந்து நான் வடிவம் உங்களுக்கு எல்லாம் எடுத்து காட்டத்தானே வேணும். பாருங்களேன் அப்படி இருக்குன்னு சொல்லி. இருட்டில் எடுத்தாலும் இந்த வீடியோ நல்லா வரணும்னு எதிர்பார்க்குறேன். நான் எக்ஸ்ட்ராவாக மைக்கும் கொண்டு வேண்டும். நான் உங்களுக்கு சவுண்ட் சிஸ்டம் ஒவ்வொரு முறையும் கிளியர் இல்லாமல் வருது. நான் அந்த வேளையில் சரியாக கவலைப்பட்டு நான் என்ன வீடியோக்கள் சில நேரம் பிழைக்கும், சவுண்ட் சிஸ்டம் பிழைக்கும், ஒழுங்காக அதை எடுக்கிறேன்னு சொன்னால் அவசர அவசரமாக நாங்களும் ப்ரோஃபியில் தானே ஏதோ அதுக்காண்டு படித்து வரையில அங்கே வேலையோட வேலையாக இதையும் எடுத்து நாங்கள் மட்டும் பார்க்காம உங்களுக்கு எடுத்து காட்டணுமென்ற ஒரு சில தான் பாடுறது. அப்போ அது பிழைச்சிதுன்னு சொன்னால் மினாக்கட்டு இந்த கவலையாக இருக்கும். இந்த முறை பார்ப்போம் நல்லா வருமன்றதை எதிர்பார்க்குறேன். அது பாருங்கள், இந்த இதை தான் எடுத்து காட்டுறதுக்கு இங்கேயும் வந்த நான் அங்கே இதுலேருந்து ஃபோட்டோக்கள்லாம் எடுத்து கொண்டிருக்கிறேன். இதை வந்து அவ்வளோ வடிவாக இந்த இது மாதிரி மின் விளக்கு செஞ்சுருக்கிறாங்கண்டு. இந்த விளக்குல இந்த விளக்கு ஒவ்வொன்று சின்ன லைட்டுகளையும் பாருங்கள், அப்படி அப்படி இந்த லைட் இருக்குன்னு அப்படியே இந்த சைட் போஸ்டில் எடுத்து காட்டுறேன். அதுங்களா இது ஒரு நட்சத்திரம் மாதிரி தான் இந்த காட்சி அளிக்குது. நட்சத்திரம் மாதிரி தான் காட்சி அளிக்குது. பாருங்களேன் அப்படி இருக்காண்டா நட்சத்திரம் மாதிரி தான் காட்சி அளிக்குது. குளிர் வேற, கடலை நேரிக்கிறதானே குளிர் சொல்ல தேவையில்லை, நல்ல குளிராகத்தான் இருக்குது. நான் அப்படி இருந்தும் எங்களுக்கு நாங்கள் பழகிட்டோம் ஓரளவு குளிர் தாங்கி. பாருங்க அப்படியே நான் இதையும் எடுத்துக்கொண்டு அப்படியே போவோம் போயிட்டேன். நாளைக்கு எனக்கு விடிய வேலை. அப்படி இருந்தும் நான் இந்த கிடைச்ச ஒரு கொஞ்சம் இந்த ஸ்பேஸை வீணாக்க கூடாண்டு போட்டு தான் டாக்காண்டு வந்தேன். நான் இந்த டெக்கரேட்டுகளை உங்களுக்கு எடுத்து காட்டுவோம்னு சொல்லி பாருங்களேன். நீங்கள் பார்த்து போட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா சுவிஸ் டெக்கரேஷன். அதை விட இங்கே சாப்பாட்டு கடைகளும் இருக்குது, நல்லா மணக்குது பார்த்தீங்களா. ராக்லெட் அடங்கத்திய சாப்பாடுகள், நல்ல சாப்பாடுகளும் இருக்குது இங்கே விற்கிறாங்க. இங்கே சாப்பாட்டு கடைகள் நல்ல இந்த கடைகளெல்லாம் பூட்டிட்டாங்கல்ல. இரவு 8 மணி ஆச்சுக்கு மேலே ஆயிட்டு தானே, 9 மணி ஆகுது. ஐச மரவணி என்று இருக்குது. இந்த கச்சான் மாதிரி வறுத்து கொடுப்பாங்களோ, அதையும் சாப்பிட்லாம். மற்றது அதை விட இந்த இதில் கொஞ்சம் ட்ரிங்க்ஸுகள், மற்றது இதில் வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் நடக்குது பாருங்கள். இங்கே ஐஸ் ஸ்கேட்டிங் பிள்ளைகள்ட ஐஸ் ஸ்கேட்டிங், சின்ன பிள்ளைகளுக்கு ஐஸ் ஸ்கேட்டிங் செய்கிற இடம் ஒன்று இருக்குது பாருங்க. இதில் ஸ்கேட்டிங் பண்ணி கொண்டிருக்கிற சின்ன பிள்ளைகள் உண்டு. சூப்பராக இருக்குது பார்க்க. ஓகே, அப்படியே பார்த்து கொண்டு உங்களால் போவோம். இதுலேயும் ஏதோ விற்கிறாங்க குடி வகைகள், இதையும் நல்ல குடி வகைகள் இருக்குது, வேண்டி குடிக்கலாம். இதெல்லாம் திறந்துருக்கு பாருங்க. இதனால் இந்த சுவிஸ் ஸ்டைலில் உடைய உண்மையான வீடு மாதிரி செஞ்சுருக்காங்களா. இது வீடுண்டு இல்லை, ஃபிட்டிங் தான் எல்லாம். என்ன வடிவாக செஞ்சுக்கிறாங்க. அந்த ஜன்னல்கள் மாதிரியெல்லாம் நல்லா சூப்பராக செஞ்சுருக்கேன்னு. இந்த கிராமத்தின் ஒரு நடுப்பகுதி தான் வந்திருக்கிறேன். இந்த இடத்துலையும் இந்த மின் விளக்குகள் இருக்கிறதால உங்களுக்கு இதையும் காட்டுவோம்னு சொல்லி பாருங்க. இந்த மின் விளக்குகள் தொங்குது. இந்த இடம் வந்து ஸ்கூல் டைமில் வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இந்த இடங்கள் வாகன போக்குவரத்து இல்லாத மாதிரிக்கு செஞ்சுருக்கிறாங்க. இந்த ஒரு தண்ணி தடாகம் ஒன்று இருக்குது. பெரும்பாலும் சுவிஸில் எல்லா இடங்களையும் இப்படி ஒரு தண்ணி தடாகம் செஞ்சு வச்சுருப்பாங்க. மற்றது இந்த இடத்தையும் பாருங்கள், அந்த ஸ்க்ரீன் மாதிரி ஒன்று போட்டு இதுலேயும் அந்த இதுகள் ஓடுது பார்த்தீங்களா. நின்று காட்டுறேன். இல்லை ஸ்க்ரீனில் தான் வேலை செய்யுது. எங்கே இருந்தாலும் ஒரு சிலுகை ஒன்று வைப்பினோம் இந்த நாட்டில், கத்தோலிக் நாடு தானே. மற்றது இங்கே பார்த்தீங்களா, இங்கெல்லாம் பக்கம் நல்ல வடிவான கிறிஸ்மஸ் பாப்பாண்ட இதுகள் போட்டு படங்கள் போட்டு அது மாதிரி பொம்மைகள் வச்சு கிறிஸ்மஸ் பாப்பா வாகனங்களில் போகிற மாதிரி உருவச்சிலைகள் வச்சு இங்கே இதுலேயும் நல்ல உருவச்சிலைகள் வச்சு பார்த்தீங்களா நல்ல வடிவாக செஞ்சுருக்கிறாங்க. இதில் அந்த ட்ரீ, கிறிஸ்மஸ் ட்ரீ, கிறிஸ்மஸ் பாப்பா டிராக்டரில் போகிறாரா பார்த்தீங்களா. இது மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும். நான் நிற்கிறது சுவிஸில் லாகன்னு சொல்லி ஒரு இடம். ஓகே, ஒரு வேளை நான் ஏழு மணி அளவில் இந்த கொஞ்சம் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்னாலும் உங்களுக்கு எடுத்து காட்டக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதில் வழியில் சந்தோஷம். கூடிய விரைவில் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். Thank you, bye.
Thank you for watching my video.